வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த நான் சாதிக்கணும் அப்படின்னு நீங்க கையில எடுத்தீங்கன்னா முதல்ல உங்க கூட இருக்கிறவங்க உங்களை பார்த்து சிரிப்பாங்க. உனக்கெல்லாம் இது தேவையா அப்படின்னு நக்கலா உங்களை பார்த்து பேசி கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களை பார்த்தே பொறாமப்படுவாங்க. அதுக்கப்புறம் வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட உங்களை பத்தி சொல்லுவாங்க. சோ என்னைக்குமே அடுத்தவங்க உங்களை நம்பணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. உங்களை நீங்க நம்புனீங்கன்னா போதும், வாழ்க்கையில வெற்றி உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. வாழ்க்கையில சறுக்கள் வரும்போது என்னைக்குமே மனசு உடைஞ்சு போய் உட்காராதீங்க. ஏன்னா இங்க தோல்விகளை சந்திக்காம இந்த உலகத்துல யாருமே உயர்ந்த இடத்துக்கு போனதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் சரித்திரம். சோ வாழ்க்கையில ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க கீழே விழுந்துட்டீங்க, ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்க வந்து சறுக்கி விழுந்துட்டீங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா அதை விட பல மடங்கு உங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கறதுக்கு காத்து இருக்கு. அதனால என்னைக்குமே மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துடாதீங்க. இங்க ஓடும் பாதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கறதுக்காக விமானம் என்னைக்குமே நின்னு போயிடுறது கிடையாது. சோ எந்த இடத்துல பாதை முடியுதோ அந்த இடத்துல இருந்துதான் பறக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலயும் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு மூலையில போய் உட்காராதீங்க. இன்னைக்கு எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் முடியுதோ அந்த இடத்துல இருந்துதான் உங்களுக்கான புதிய வாழ்க்கை, பிரம்மாண்டமான வாழ்க்கை ஆரம்பிக்குது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறகு விரிச்சு உங்களுடைய வாழ்க்கையில பறக்கிறதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. உங்களுக்கான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நீங்க வளர்த்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் ரெடியா ஃபேஸ் பண்றதுக்கு என்னைக்குமே தயாரா இருந்துக்கோங்க. இங்க நீந்த தெரியும் அப்படிங்கிறதுக்காக எல்லா மீன்களுமே கடல்ல மட்டுமே வாழ்றது கிடையாதுங்க. சில மீன்களுக்கு ஒரு குளமோ இல்ல தொட்டியோ அதுவே போதுமானதா இருக்கு. அதே மாதிரிதான் மனுஷங்களான நம்மளுடைய வாழ்க்கையிலயுமே யோசிச்சு பாருங்க, அவங்க அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்க அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு சிரிக்கிறதுக்கு நேரம் இல்ல, பேசுறதுக்கு நே நேரம் இல்ல, மத்தவங்க கூட உட்கார்ந்து சிரிச்சு பேசி கலாய்க்கிறதுக்கு, அடுத்தவங்களை கமெண்ட் பண்றதுக்கெல்லாம் நேரமே இல்ல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இதையெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்ல அப்படின்னா வாழ்க்கையில நீங்க உயர்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உயர்ந்த இடத்துக்கு முன்னேறி போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சோ உங்களை நோக்கி வரக்கூடிய விமர்சனங்களை என்னைக்குமே விதையா மாத்துங்க. அந்த விதைகளை உங்களுடைய திறமையால மரமா உரமா மாத்துங்க. அதையே மரமா வளர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களை யார் யாரெல்லாம் விமர்சித்தாங்களோ அவங்களே உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களை உங்களுடைய விமர்சனங்களை எல்லாம் உரமா போட்டு அந்த விதைய மரமா வளர்த்து மிகப்பெரிய இடத்துக்கு பிரம்மாண்டமா நீங்க வளர்ந்து நிக்கணும். அதுதான் உங்களை யாரு விமர்சனம் பண்ணாங்களோ அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடியா இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள பழி வாங்குறேன், இவங்களை வந்து வாழ்க்கையில முன்னேற விடாம பண்ணுவேன் அப்படிங்கறதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ என்னைக்குமே அடுத்தவங்க உங்களை விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு உங்களுடைய வளர்ச்சியால நீங்க பதில் கொடுக்கணுமே தவிர உங்களுடைய வார்த்தையால என்னைக்குமே பதில் கொடுக்காதீங்க. இங்க வருடங்கள் மாறுறதுனால இங்க வாழ்க்கை மாறி போயிடும் அப்படிங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். சோ நாளைக்கு நியூ இயர் அப்படிங்கறதுனால இன்னைக்கு வந்து நாளைக்கு எல்லாமே மாறி போயிடும் அப்படிங்கறதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம். வருடங்கள் மாறினா மட்டும் போதாதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விடாமுயற்சியோட உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கறது விஷயத்துல நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை வளமாகுமே தவிர ஒவ்வொரு வருஷமும் மாறிக்கிட்டே இருக்கு, நாளைக்கு நியூ இயர் வந்துருச்சு என்னோட வாழ்க்கை டோட்டலா மாறிடும் அப்படிங்கறதெல்லாம் வெறும் கனவுல மட்டும்தான் நடக்கும். கனவுல கூட அதெல்லாம் நடக்காது. சோ என்னைக்குமே உங்களுடைய முயற்சி தான் உங்களை வளமாக்குமே தவிர வருஷத்தினுடைய மாற்றம் என்னைக்குமே வளமாக்காது அப்படிங்கிறது தான் உண்மைங்க. நீங்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு உங்களை பத்தி சொல்றதுக்கு இங்க யாருக்கும் எவனுக்கும் தகுதி கிடையாது அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய வெற்றியை அடையிறதுக்கான தகுதிய நீங்க தான் வளர்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் மறந்து போயிடாதீங்க. சோ ஒருத்தவங்க தகுதி இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு இங்க யாருக்குமே தகுதி கிடையாதுங்க. உங்களுடைய தகுதி என்ன அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்களுடைய வெற்றியினுடைய அந்த தகுதியையும் நீங்க தான் வளர்த்துக்கணும் அப்படிங்கறதையும் மறந்து போயிடாதீங்க. இங்க வெற்றியினுடைய ரகசியம் என்ன தெரியுமா? நீங்க செய்யற வேலைய முழு மனசோட முழு விருப்பத்தோட நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளங்கையில வந்து நிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய சிந்தனையில நீங்க செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களுடைய வாழ்க்கையவே மிகப்பெரிய மாற்றத்துல கொண்டு வந்து விடும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வளங்களும் கிடைக்க மனதார நானும் வேண்டிக்கிறேன். Happy new year. நன்றி, வணக்கம்.